அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன், ராகு, புதன் நன்மைகளை வழங்கக்கூடியவராக இருக்கார். பைரவரை வழிபட நலன்கள் உண்டாகும். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு விரிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். சேமிப்பு கரையும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பாராதபடி நெருக்கடிகள் தோன்றலாம். இதுவரை நல்ல முறையில் சென்ற வேலைகள் அனைத்துமே இப்பொழுது நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அனைத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். கனவுகள் நனவாகும். தடைப்பட்டிருந்த வேலைகளை இந்த வாரத்தில் செய்து முடிப்பீங்க. என்றாலுமே அஷ்டமஸ்தானத்தில் சனியின் பார்வை விரயஸ்தானத்தில் சனி இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் நெருக்கடிகளை நீங்கள் உணர்வீங்க. உடல் நலனில் சிறு சங்கடம் தோன்றும். சட்டத்திற்கு புறம்பான செயல்களை ஈடுபட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் மனதார முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகர ராசியில பிறந்தவர்களுக்கு உத்திராடம், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில சுக்கிரன், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி, தைரிய வீரியஸ்தானத்துல ராகு, பஞ்சமஸ்தானத்துல குரு, கலஸ்திரஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல புதன், அயன சயன போகஸ்தானத்துல சூரியன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் குடும்பத்துல சந்தோஷம் நிலவும். மனைவி வழியில சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். மேலும் அது நொடி பொழுதுல சரியாகிவிடும். உத்தியோகத்துல அதிக வேலை பளுவை சுமந்தாலுமே அனைத்துமே சுலபமாக நீங்க செய்வீங்க. அலைச்சல் வரலாம். முதலீடுகளை திருப்பி எடுப்பதோடு மட்டுமல்லாமல் லாபத்தையும் நீங்க அள்ளுவீங்க. வரவு செலவு கணக்குல இருந்து வந்த சந்தேகங்கள் நீங்கும். கலைத்துறையில மிக பொன்னான ஒரு காலம் இது. சிறிது முயற்சி எடுத்தாலும் வாய்ப்புகள் வந்து குவியும். புதிய ஒப்பந்தங்களை துணிந்து ஏற்றுக்கொள்ளலாம். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்களின் உதவிகள் செய்து அனுசரணையாக இருப்பாங்க. உங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீங்க திறமையாக செய்வீங்க. மாணவ மாணவிகள் சிறிது சிரத்தை எடுத்தாலும் அதிக வெற்றியை பெறுவாங்க.
அனைத்திலுமே நினைத்தது உங்களுக்கு கட்டாயம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. இரவு பகல் பாராமல் உழைத்து பண வரவை நீங்க பெருக்குவீங்க. பையில் இருக்கக்கூடிய பணத்தை வங்கியில செலுத்த கையிருப்பை உயர்த்துவீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுடைய வியாபாரத்துல வெற்றிகரமாக நடத்துவதற்கு வழித்தடம் அமைத்து கொடுக்கும். சிறு வியாபாரிகள் நல்ல ஒரு பலன்களை அடைவாங்க. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. கட்டுமான தொழில், நிலம் விற்பனை போன்றவை உங்களுக்கு கை கொடுக்கும். புதன் பதினோராம் இடத்துல இருக்காரு. ஐடி ஊழியர்களின் அறிவுத்திறனை வெளிப்படுத்தி புகழ் அடைவீங்க. குரு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. சகோதர சகோதரிகளின் திருமணம் நடத்தி வைப்பாங்க. குரு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சனி இரண்டாம் இடத்துல அமைஞ்சிருக்காரு. அரசாங்க காரியங்கள்ல மிகுந்த இடையூறு உண்டாகும். ராகு மூன்றாம் இடத்துல இருக்காரு. தாயார் வழியில மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். கேது ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. வார கடன்களை வசூலாக்கி உங்களுடைய மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தேவையான அளவுக்கு உங்களுக்கு பண வரவு இருந்தாலுமே கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வருமானம் திருப்திகரமாக இருக்கு. வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. கடன்கள் விஷயத்துல நீங்க கவனமாக இருப்பது அவசியம். அக்கம் பக்கத்துல இருப்பவர்களுடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. வழக்குகளில் சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணையின் விருப்பங்களை நிறைவேற்றும் வாய்ப்புகள் ஏற்படலாம். பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்கும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணிகளை நீங்களே முடிப்பது நல்லது. சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்கள் உண்டாகலாம். வியாபாரத்தில் கடுமையாக பாடுபட வேண்டியிருக்கும். பணியாட்களின் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பங்குதாரர்களை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இருக்கு. உறவினர்களின் வகையால் உங்களுக்கு உத்தியோகத்தில் உற்சாகம் ஏற்படலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது உங்களுக்கு தாமதமாகலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா முப்பத்தி ஒன்று ஜனவரி மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்று ஐந்து. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
மகர ராசியில பிறந்தவர்கள் தினமும் பூஜை செய்வதன் மூலம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் விருந்தினர்களை கலந்து கொண்டு உங்களுடைய நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் உங்களுடைய பொழுதை கழிப்பீங்க. சிறப்பான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். மகான்களின் தரிசனத்தால் மனம் மகிழ்வதோடு மனதில் அமைதி நிலவும். வியாபாரிகளுக்கு முதலீடு அதிகரித்து லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு திடீர் பயணம் மூலம் ஆதாயம் கிடைக்கலாம். புதிய கடன்களை வாங்கி பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. அரசாங்கத்தில் அனுகூலம் உண்டு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புத்திர பாக்கியம் ஏற்படும். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி நிலவும். வாய்க்கால் வருமானம் உங்களுக்கு பெருகக்கூடியதாகும். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திடீர் பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படலாம். புதிய கடன்களை வாங்கி பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. அரசாங்கத்தில் அனுகூலம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிலைத்திருக்கும். வீட்டில் திருமண வைபவங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்களின் ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். பிள்ளை பேறு, புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படலாம். பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அரசாங்க பதவியில உள்ளவர்களுக்கு அதிகாரிகளின் தயவால் அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மகர ராசியில பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில தமக்கென காலம் வரும் வரை அமைதியாக காத்திருந்து வெற்றியை நோக்கி துல்லியமாக செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த வாரம் திட்டமிட்ட காரியங்களை நடத்தி முடிப்பீங்க. செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்றார் வரவு இருப்பதால குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். தொழில்துறை மற்றும் வியாபாரிகளுக்கு தடை தாமதங்களை சந்தித்தாலும் அவற்றை வெற்றிகரமாக கடந்து செல்வாங்க. அதிகாரமிக்க பதவிகளில் உள்ளவர்களுக்கு உத்தியோகர்களின் சங்கடங்களை தீர்த்து வெற்றியை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மாணவர்களுக்கு வார விடுமுறை உற்சாகமாக இருக்கு. அவர்கள் மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை எச்சரிக்கையாக தவிர்க்க வேணும். உடல்நலனை பொறுத்தவரையில காய்ச்சல், உடல் அசதி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை மூலம் குணமாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் தடை தாமதங்களை சந்தித்தாலும் அவற்றை வெற்றிகரமாக கடந்து செல்லக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதிகாரமிக்க பதவிகள் உங்களுக்கு உத்தியோகர்கள் சங்கடங்களை சந்தித்து வெற்றியை பெறுவாங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.